தாத்தாவை ஏன் ரொம்ப பிடிக்கும்?
செல்லு கொடுக்கறதுனால.
செல்ல கொடுக்குறதுனால.
வேற நைட்ல விளையாடுனால.
யார் யார் விளையாடுவீங்க?
நான் அப்புறம் தாத்தா. வேலைக்கு இந்த வந்துட்டு அப்புறம் இந்த அம்மாச்சி பூ பூ வச்சுட்டு இந்த பாட்டி கூட போடி வாடி பேசுவேன்.
ம். ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் ஒடிசாக்கு போக போகிறோம்ல. பொங்கல் வந்து போகிறதே தெரியாது. ஏன்னா பொங்கல் முடிஞ்சு நாங்கள் 20ஆம் தேதியே கிளம்பிடுவோம். அம்மாவுக்கு வந்து மாட்டு பொங்கலும் அதுக்கப்புறம் மறுநாள் தான் லீவ் இருக்குங்களாம். தைப்பொங்கல் அன்னைக்கு டே எப்படி போக போகுதுன்னே தெரியல. அம்மாவும் இல்லைங்களா, கொஞ்சம் தனியாக எல்லாமே செய்கிற மாதிரி இருக்கும். அதுவும் அம்மா இப்போ டே ஷிஃப்ட் போயிட்டுருக்காங்க. அதை விட இப்பையிலேருந்தே அம்மா அப்பாவெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. தேஜுக்கிட்ட சும்மா சும்மா கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஊருக்கு போகிறல்ல தேஜு? ஆமாம் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லுவா. போனால் ஃபோன் பண்ணுவியான்னு கேட்பா. அப்பா கேட்டால் மட்டும் பண்ணுவேன்னு சொல்லுவா. அம்மாவோ பாட்டியை கேட்டால் நான் பண்ண மாட்டேன்னு சொல்லுவா. நல்லா பேசிக்குவாங்க. ஆனால் இப்பையிலேருந்தே கொஞ்சம் மிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் இருக்கும் தானே. அதுவும் என்னைய மிஸ் பண்றாங்களோ இல்லையோ, தேஜுவை தாங்க. என்ன ஒரு வீட்டுக்கு ஒரு தின்பண்டமே வந்தாலும் முதல்ல தேஜு. தூங்கிக்கிட்டே இருந்தாலும் சில நேரம் அப்பாவெல்லாம் எழுப்பி தான் கொடுத்து சாப்பிட வச்சு அதுக்கப்புறம் வேற எங்கேயாவது போவாங்க. ரொம்பவே மிஸ் பண்ண போகிறோம். ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓகே, என்ன பண்றது. இதுக்கப்புறம் அப்பா சொல்லியிருக்காங்க, தேஜு இதுக்கப்புறம் படிக்க வச்சுட்டு ஸ்கூல் லீவுக்கு தான் வரணும். சும்மா சும்மா ரெண்டு பேரும் அங்கே போயிருக்கேன் இங்கே போயிருக்கேன்னு நீங்கள் அவங்க தேஜுவோட படிப்பை கெடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப வளவலன்னு பேசுகிறேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கான வீடியோவில் தேஜு வந்து ஒடிசா போயிட்டா அப்படின்னா அப்பா கிட்ட இருந்தோ இல்லை அம்மா கிட்ட இருந்தோ என்னென்ன மிஸ் பண்ணுவான்னு சொல்லி ஒரு டவுட்ல தான் நாங்கள் கேட்டோம். நான் எதிர்பார்க்கறத விட அவ சரியா வீடியோவில் பேசியிருந்தா, நல்லாவே பேசியிருந்தா. கண்டிப்பாக இந்த வீடியோ என்ஜாய் பண்ணுவீங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி டே விலாக் கொஞ்சம் பார்த்துட்டு சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த விலாக் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எடுத்தது. தைப்பொங்கலும் தேடி இங்கே டெய்லியும் மழை பெய்யுதுங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் சொல்கிறது என்னென்னா, ஒரு வருஷம் கூட இந்த மாதிரி மழை பெய்யலைன்னு சொல்கிறாங்க. நாளைக்கு போகி பண்டிகை, வீட்டை சுத்தம் பண்ணி ரொம்ப பழைய துணியெல்லாம் எரிப்பாங்கல்ல, சுத்தம் பண்ணுறதுக்குமே இந்த வெயில் வருமா என்னன்னு தெரியல. காலையில் நைட்டு தொடர்ந்து மழையாக இருக்குது, பார்க்கலாம். அன்னைக்கு வந்து எப்போதும் போல் சாணி போட்டு கோலம் போட்டதுக்கப்புறம் ஒலை வச்சுக்கிட்டு இருக்கேன். நார்மல் ரொட்டீனாக தான் போகுது. ஒலை வச்சு முடிச்சதுக்கப்புறம் இப்போ அரிசி அலசிக்கிட்டு இருக்கேன். பொங்கல் வந்து தைப்பொங்கல், மாட்டுப் பொங்கல் அந்த டேட்டில் இருக்கிற வேலையை விட நாளைக்கு தான் நிறைய இருக்கும். அதனால் இப்போ பெஞ்சிட்ருக்கிற மழைக்கு எல்லோரும் சேஃபாக பொறுமையாக நல்லபடியாக வேலையெல்லாம் செஞ்சு முடிங்க. நாளைக்கு எப்படியெல்லாம் போகுதுங்கிறத நாளைக்கு நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். இதுக்கப்புறம் எப்போதும் போல் தண்ணி கொண்டுட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் தான் பால் காய வைக்கணும்.
எப்போதுமே பால் காய வைக்கிறதுக்கு முன்னாடி பாலை வடிகட்டிடுவேங்க. அம்மா கிட்ட வந்து இந்த ஹேபிட் இல்லை. அம்மாவுக்கு வந்து பால் ஆடை பிடிக்காது. அதனால் எங்கள் ஊரில் குளிக்கிறது, பாத்திரம் கழுவுறது எல்லாமே கொஞ்சம் உப்பு தண்ணிங்களா, அதனால் அந்த தண்ணியில் பால் காய வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக திரிஞ்சிரும். நல்ல தண்ணியில் முதல்ல வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்போதுமே வடிகட்டுவேன். ஏன்னா ஒடிசாவில் வாங்குகிற பால்லையுமே நான் பார்த்துருக்கேன் முடி சின்ன சின்ன தூசியெல்லாம் இருக்கும். ஒரு சைடு பால் வந்து இப்போது தூக்குவாளியிலேருந்து திறந்து ஊற்றுனால அது வந்து காலையில் வாங்கினது. இன்னொரு சைடு இருக்கிறது வந்து என் ஹஸ்பண்டுக்கு நேற்று காய வச்ச பால். ஏன்னா ஈவினிங் டைமில் கொஞ்சம் நிறைய வாங்குவோம். சில நேரம் காலையில், சில நேரம் நைட்டு குடிப்பார். மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் மிளகுத்தூள் போட்டு அவருக்கு தனியாக, எங்களுக்கு வந்து காஃபி போடுறதுக்காண்டி தான் ரெண்டு சைடுமே பால் காய வச்சிட்ருக்கேன்.
இப்போவே டைம் 8:15ங்க. அவருக்கு பால் காய்ச்சி கொடுத்ததுக்கப்புறம் சிமை செய்ய போகிறேன். ஒடிசாவில் கூட வெறும் சேமியா மட்டும் வச்சு பாயசம் மாதிரி அதில் வந்து சுக்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி ஏலக்காய் தட்டி போட்டு சேமியா நல்லா வெந்ததுக்கப்புறம் சீனி போட்டதும் அது சும்மா சின்ன பாயசம் தான். ஆனால் அந்த ஊரில் சிமைன்னு சொல்லுவாங்க. அது செஞ்சு காலையிலே கொஞ்சம் பாதி ஃபில்லிங்காக வேலை செய்ய போகிறோம். நேற்று உங்களுக்கு அப்பா கோதுமை பாக்கெட் வாங்கிட்டு வந்தாங்கல்ல, எப்போதுமே 110 தானே, இப்போது 115, 115. அதுக்கு இது ஃப்ரீ.
ஃப்ரீயா?
ஆமாம், அது ஃப்ரீ. அதனால இன்னைக்கு சிமை. அம்மா என்ன திட்ட போகுது.
இந்த வீடியோ இந்த இடத்துல பார்க்கும்போது யோசிக்கிறீங்களா, அடுப்பில் நெய்யை வச்சுட்டு இந்த பிள்ளை சேமியா உடைக்காமையே கொட்டிக்கிட்டு இருக்குதுன்னு. உண்மையாகவே நான் அதுக்கப்புறம் தான் ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கரண்டிலே நான் உடச்சி விட்டேன், சரியாக வந்துடுச்சு. நீங்களுமே எப்பயாவது பாயசம் செய்யும்போது சேமியாவை கொஞ்சம் லைட்டாக நெய்யில் வறுத்துட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா உடச்சிட்டேன் பாருங்கள். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி இப்போ சேமியாவை முதல்ல வேக விடணும். அரைவேக்காடு வெந்ததுக்கப்புறம் பால், ஏலக்காய் இருந்தால் ஏலக்காய், சீனி, கொஞ்சம் உப்பு இதெல்லாம் போட்டு சரியாக பால் கொதிஞ்சது அப்படின்னா பாயசம் சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ வந்து சேமியா பாதி வெந்ததுக்கப்புறம் பால் சேர்த்துட்டு அது நல்லா கொதிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் 2 ஏலக்காய், அதுவும் கறி மசால் பட்டையில் மொத்தமாக இல்லைங்க, வெறும் ஏலக்காய் தோல் மட்டும் இருந்தது, அதனால பிச்சு போட்டுட்ருக்கேன். இருந்துமே சூப்பராக இருக்கும். இன்னும் 2 கொதி கொதிக்கட்டும், அவ்வளோதான். கொஞ்சம் கெட்டியாக இறக்கணும், ரொம்ப தண்ணியாக இறக்கிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்காது.
என்ன சொன்ன?
சாப்பிட்டோன்னே இன்னும் கொஞ்சம் கேட்கிறேனே.
கேட்பேன்.
கேட்பேன்.
நல்லா இருக்கா?
ம்.
சீனி அதிகமா இருக்கு.
சரி, உங்க அப்பா தான் போட சொன்னாரு.
பொங்கலுக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி கரும்பு சாப்பிட்டோங்க. உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஏன்னா இந்த கரும்பு வந்து அங்கே அந்த அளவு கிடைக்காது. ஆலக்கரும்புன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் வாங்கிட்டு வருவாங்க. அதுவும் பொங்கல் அன்னைக்கெல்லாம் கிடைக்குமா என்னங்கிறது டவுட்டு தான் தெரியுங்களா. இந்த வருஷம் இங்கே சூப்பராக கரும்பு சாப்பிட்ணும்.
தேஜு, ஊருக்கு போயணுமா போக வேணாமா?
ம். போவோம்.
ஆ?
போவோம்.
நீ இங்கே பிடிக்கலையா?
ம்.
இங்கே பிடிக்கலையா?
ம். நான் ஒடிசாவும் பிடிக்குது, தமிழும் பிடிக்குது.
அப்படியா?
ம்.
அப்புறம் ஒடிசா போனால் தாத்தாக்கு அம்மாச்சிக்கு மிஸ் பண்ண மாட்டியா?
மிஸ் பண்ணுவேன்.
ம்.
ம்.
உனக்கு யாரு ரொம்ப பிடிக்கும்?
அம்மாச்சி, தாத்தா, அப்புறம் பாட்டி, பொண்ணு மாமா.
எல்லாரும்?
ம்.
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 யாரு ரொம்ப பிடிக்கும்?
தாத்தா.
தாத்தாவா?
ம்.
எதுக்கு?
தாத்தாவும் அம்மாச்சியும்.
தாத்தாவை ஏன் ரொம்ப பிடிக்கும்?
செல்ல கொடுக்கறதுனால.
செல்லை கொடுக்குறனால.
<laughs>
ம்.
என்ன செல்லு கொடுக்க சொல்ல மாட்டேன்.
மொபைல் கொடுக்கறனால மட்டும் தான் பிடிக்குமா?
ம்.
வேற?
வேற இந்த வாழைப்பழம் கொண்டு வரதுனால.
வேற?
வேற?
வேற நைட்ல விளையாடுனால.
யார் யார் விளையாடுவீங்க?
நான் அப்புறம் தாத்தா.
<laughs> அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
அப்புறம் சரிகமா பார்ப்போம்.
சரிகமப பார்ப்பீங்களா? ஆ.
ஆ.
சரிகமப பார்த்துக்கிட்டே
இந்த பாட்டு பாடுவோம்.
ம்.
எப்படி பாடு பாடு.
அங்க எப்படி பாட்டு பாடுவாங்க? தாத்தா எப்போதுமே ஒடிசா போயிட்டேன்னா ஃபோன் பண்ணி பேசும்போது கூட அந்த சரிகமப பாட்டு பாடுவீங்கல்ல, எப்படி பாடுவாங்க சொல்லு?
தெரியாது.
இரு. ஆ, ஆட்டம் போடு. பாட்டு பாடு.
ஆட்டம் போடு, வேட்டம் போடு, சந்தோஷம் சரிகமப இதில் கொண்டு பாப்பா.
ம். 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 ம்.
பாப்பா பேசுனது கேட்டிருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து ஸ்கூல் போகும்போது 7வதோ 8வதோ படிக்கும்போது தான் எனக்கு கொஞ்சம் தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடிலேருந்தே அந்த ஷோ வந்ததா என்னன்னு தெரியல. கலைஞர் டிவியில் மானாட மயிலாட வந்து தெரியுதுங்களா? அப்பையிலேருந்தே சின்ன பசங்க டான்ஸ் ஆடுறதுலேருந்து இல்லை பெரியவங்க இந்த மாதிரி ஆக்டிங், இப்போ கூட ஜீ தமிழில் அந்த சின்ன சின்ன சீரீஸ் மாதிரி பண்ணுவாங்க. அதோட ஷோ பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. அதெல்லாம் கூட அப்பா பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து சன் சிங்கர்னால் ரொம்ப பிடிக்கும். அவங்க நிறைய பசங்க வந்து நிறைய பசங்க பொண்ணுங்களுமே வீட்டோட பிரச்சனையை பற்றி சொல்லும்போதோ, அதை விட ஒரு 2-3 பையன்லாம் நானுமே அப்பா பார்க்குறனால பார்ப்பேன் சாட்டர்டே சண்டே. அதில் வந்து அவங்களோட தாத்தா சொல்லி கொடுத்து பாட்டு சூப்பராக பாடி, அதுவும் பழைய பாட்டெல்லாம் அந்த பையன் பாடி நல்ல ப்ரைஸ் வாங்கினான். அதனால் அந்த மாதிரிலாம் பாட்டு பாடும்போது அப்பாவுக்கு முன்னாடி நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது, இங்கே பாருங்கள் உங்கள் வயசில் இருக்கவங்களாம் எவ்வளோ சூப்பராக சாதிக்கிறாங்க பாருன்னு எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் தேஜுக்கிட்ட அடிக்கடி அவர் சொல்லிக்கிட்டே இருப்பார், நீயும் அந்த மாதிரி பாடணும், நீயும் அந்த மாதிரி பாடணும்னு. ஏமா தாத்தா சொல்லுவார்ல, அதே மாதிரி இவளுமே சொல்லுவாள்.
ம்.
சில நேரம் அவளாக சொல்லியிருக்கா நானும் பாடணும் அப்படின்னு. சரி நீ வந்து நல்லா தமிழ் கற்றுக்கோ, நல்லா தமிழ் பாட்டு பாட கற்றுக்கோ, நீ கொஞ்சம் பெரிய ஆள் ஆகும்போது கண்டிப்பாக உன்னை சேர்த்து விடுறேன்னு சொல்லியிருக்கேன். அது நடக்கும் என்னன்னு தெரில. ஆனால் அப்பாவுக்கு ஒரு ஆசை, தேஜுக்கிட்டையுமே இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவள் டான்ஸ் ஆடுறத வச்சு நீங்களுமே சொல்லுவீங்கள்ல டான்ஸ் கிளாஸ்லாம் அனுப்புங்கன்னு. அதனால் அப்பா வந்து சரிகமபாவோட தீவிர ரசிகர்னு சொல்லணும். என்ன வேலை இருந்தாலும் கண்டிப்பாக சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை பார்த்துருவாரு. தேஜுக்குமே ரொம்ப பிடிக்கும்.
எல்லாமே ஒடிசா போனால் மிஸ் பண்ணுவியா?
ஆ.
முதல்ல ஒடிசா போயிட்டா தாத்தாக்கு ஃபோன் பண்ணி பேசுவியா நீ?
ஆ, பேசுவேன்.
பார்ப்போம். நான் விளையாட போகிறேன், நான் விளையாட போயிடுறேன்னு எப்போதுமே ஓடிடுவேன்.
ஆ, போமா.
ம். வேற என்ன மிஸ் பண்ணுவ ஒடிசா போனா?
ஒடிசா போனா டெய்ரி மில்க்.
ம்.
ஆமாம், அதுதான் முக்கிய விஷயம்.
ஆமாம். ஆ, அப்புறம்
அங்கே கிடக்கல, அங்கே கிடக்கல.
அங்கேயும் இருக்கு.
நான் யாரும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க.
ம் ம்.
ஆ? வாங்கி கொடுக்க மாட்டாங்க.
உனக்கு தாத்தா மட்டுமா டெய்ரி மில்க் வாங்கி தராரு? இல்லை இல்லைம்மா, வேற யாரு வாங்கி கொடுப்பா?
ஆ. பொண்ணு மாமா.
ம். வேற என்னென்ன மிஸ் பண்ணுவ?
சாயங்காலம் அப்புறம் நைட்டு டீ குடிப்பேன்.
ஒடிசா போனால் குடிக்க முடியாது.
ம் ம்.
அங்கே என்ன குடிப்போம்?
சா.
ம். கருப்பு டீ.
என்ன டீ என்ன?
ம். அப்ப ସେଇଠି ଚା କହିବା।
ம்.
என்ன டீ? நான்
ம்.
இங்கே வந்து பால் டீ, காஃபி, அங்கே வந்து கருப்பு சா. சரி, தாத்தா கிட்ட இருந்து இதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, மிஸ் பண்ணுறத சொல்லிட்டேன்.
ஆ. ஆ.
அம்மாச்சி கிட்ட இருந்து என்னென்ன மிஸ் பண்ணுவ?
ஆ.
சொல்லு, என்ன மிஸ் பண்ணுவ?
வேலைக்கு இந்த வந்துட்டு அப்புறம் இந்த அம்மாச்சி பூ பூ வச்சுட்டு இந்த பாட்டி கூட போடி வாடி பேசுவேன்.
ம். ம். <laughs> அதை மிஸ் பண்ணுவியா?
ஆ.
அப்புறம்
அப்புறம்
அம்மாச்சி உனக்கு சாக்லேட்லாம் வாங்கி கொடுக்க மாட்டாங்களா?
ஆ.
பாட்டி?
பாட்டி.
பாட்டி உனக்கு பிடிக்குமா?
ம்.
சரி, எனக்கு வந்து அம்மாச்சி, உனக்கு பாட்டி, சரியா?
ம்.
சில பேர் வீடியோ பார்த்துட்டு சொல்றாங்க, பாட்டி வந்து உங்ககிட்ட கோவமா பேசுறாங்களாம். பாட்டி கோவப்படுவாங்களா உங்ககிட்ட?
கோபப்பட மாட்டாங்க.
பாட்டி நல்லவங்களா கெட்டவங்களா?
ம்.
பாட்டி நல்லவங்களா கெட்டவங்களா?
கேட்டவங்க கேட்டவங்க.
நல்லாங்க.
அப்பா சொல்றதெல்லாம் கேட்கக்கூடாது ஏமா?
ஆ ஆ.
ம்.
அந்த பாட்டி நல்லவங்களா?
ம்.
ம்?
ம்.
இவ்வளோ பேசுனதே பெரிய விஷயம்.
ம்.
சூப்பர்.
எல்லாருக்கும் ஹார்ட் கம்மி.
<laughs> எப்படி
இங்கே
ம்.
எப்படி
இல்லை,
காமிப்பா, இன்னும் கொஞ்சம் பெருசா அவளுக்கு கற்றுக் கொடு.
எனக்கும் வராது.
ஆமா, செஞ்சுட்டா பாரு, செஞ்சுட்டா பாரு. அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தேஜு இந்த மாதிரி விஷயத்துல சொல்லும் போதெல்லாம் நானுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அப்பாவுமே ஒரு டைம் அவகிட்ட கேட்கும்போது எனக்கு அம்மாச்சியை பிடிக்காது, தாத்தாவை ரொம்ப பிடிக்கும், ஏன்னா தாத்தா செல்லு கொடுக்குறாருன்னு தான் சொல்லுவா. படிப்பா, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்க அப்பா வந்து கொஞ்சம் மொபைல் கொடுக்கறத கம்மி பண்ணு கம்மி பண்ணுன்னு சொல்லி அதிகமாக கொடுக்க மாட்டாங்க. நான் எப்பயாவது கொடுப்பேன். ஆனால் அப்பா வந்து எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தாங்க அப்படின்னாவே, அவ கூட வீடியோல சொல்லியிருக்காளே, அப்பா கிட்ட இருந்து அந்த வாழைப்பழம் வாங்குறாளோ இல்லையோ, மொபைல் தான் ஃபர்ஸ்ட். ஏன்னா அவங்க புரிஞ்சுக்குவாங்க, நீங்க சின்ன வயசுல இருந்தே பழக்கிட்டீங்க, இதுக்கப்புறம் மாறாது, இதுக்கப்புறம் மாறாது, அதனால என்ன கொஞ்ச நேரம் பார்க்கட்டும்
அம்மா, இந்த மறுபடியும் தாத்தா வந்ததுக்கப்புறம் செல்ல பார்ப்பேன்
<laughs> அப்படின்னு இவளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்றதுனால அப்பாவை ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share and subscribe me guys. <laughs> Thank you. Bye.
Bye.